மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணனை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மதுரை தொகுதியில் அதிமுக வேட்பாளராக டாக்டர் சரவணன் போட்டியிடுகிறார். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவுடன் பறவை ஊர்மெச்சிக்குளம், பவர் ஹவுஸ் உள்ளிட்ட பகுதிகளில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர் மக்களுடன் மக்களாக ஒன்றி போயிருப்பதாக கூறினார். மேலும் மதுரையில் செயல்படுத்த வேண்டிய திட்டங்களுக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன் எனவும் மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வர இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் கூறினார்.
தமிழ்நாட்டுக்கான உரிமைகளை பெற்றெடுப்பதற்கு எங்கள் கழக செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வழிகாட்டுதல் படி, நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதல் படி அங்கே பார்லிமெண்ட்லேயே குரல் கொடுப்பேன். உங்கள் வீட்டு பிள்ளையாக இந்த பகுதிக்கான என்ன சேவைகள் இருக்கோ அத்தனையும் நான் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர், நம்மளுடைய சேர்மன்களோடலாம் சேர்ந்து இணைந்து நலத்திட்டங்களை எல்லாம் உங்களுக்கு செய்வேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுக்குறேன். அதனால் எல்லாரும் தயவு செய்து கட்சி மாச்சரியங்களெல்லாம் தாண்டி பறவையில் உங்களுடைய டாக்டர், உங்களுடைய உறவினர் டாக்டர் சரவணனுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை வெற்றி வெற்றி சின்னமான இரட்டை இலையில இரட்டை இலையில இரட்டை இலையில் அளித்து மிகப்பெரிய வெற்றியை பெற்று.